படிப்பு எங்களுக்கு, படிப்பு எங்களுக்கு, வேலை மட்டும், வேலை மட்டும் ஆங்கில செவிலியர்களுக்கு, ஆங்கில செவிலியர்களுக்கு. இந்திய மருத்துவத்துறையில், இந்திய மருத்துவத்துறையில் செவிலியர் படிப்பு எங்களுக்கு, செவிலியர் படிப்பு எங்களுக்கு, வேலை மட்டும், வேலை மட்டும் ஆங்கில செவிலியர்களுக்கு, ஆங்கில செவிலியர்களுக்கு. நிறைவேற்றிவிடு, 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 நிறைவேற்றிவிடு. முன்னாள் முதல்வர், முன்னாள் முதல்வர் ஆசையை நிறைவேற்றிவிடு, அறிஞர் ஆசையை நிறைவேற்றிவிடு. இருளாய் கிடக்கும் எங்கள் வாழ்விற்கு, இருளாய் கிடக்கும் எங்கள் வாழ்விற்கு விடியல் தாருங்கள். வாய்ப்பு கொடு, வாய்ப்பு கொடு, வாய்ப்பு கொடு, வாய்ப்பு கொடு. இந்திய மருத்துவத்துறையில், இந்திய மருத்துவத்துறையில் பணிபுரிய வாய்ப்பு கொடு, பணிபுரிய வாய்ப்பு கொடு. நிரப்புங்கள், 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 நிரப்புங்கள். காலி பணியிடங்களை நிரப்புங்கள், காலி பணியிடங்களை நிரப்புங்கள். மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடு, எங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. செவிலியர்களை வஞ்சிக்காதே, ஆயுஷ் செவிலியர்களை வஞ்சிக்காதே. பாதிக்கப்படுகிறது, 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 பாதிக்கப்படுகிறது. அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கால், அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கால் மூவாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது, மூவாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது, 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 பாதிக்கப்படுகிறது. அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கால், அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கால் மூவாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது, மூவாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது.
ஸ்டாஃப் நர்ஸ் வேணும்னு எடுத்த கோர்ஸ் இது. அவங்க முடிச்சு பதிமூணு பேஜ் வரைக்கும் இப்போ ஆட்கள் அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு அந்த ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டு போடவே இல்லை. அது அதை கேட்டு தான் அந்த பிள்ளைங்க இருக்காங்க. நிறைய பேருக்கு அந்த அந்த ஸ்டாஃப் நர்ஸுங்கிற போஸ்ட்டு போடாமல் வேறு மாதிரி எடுத்துகிட்டு இருக்காங்க.
பதிமூணு படிச்சு பதிமூணு வருஷமா நாங்க வேலை இல்லாம தான் இருக்கோம்.
பதிமூணு வருஷம் ஆகுது. நாங்களும் எல்லார்ட்டையும் பார்த்து ம மனுலாம் கொடுத்துட்டோம் சார். இந்த பீரியட்லேயே மா சுப்பிரமணியம் சாரை பார்த்து அந்த அவங்க அவங்ககிட்ட போய் பார்த்து கொடுத்துட்டோம். நிறைய பேர்ட்ட மனுலாம் கொடுத்துட்டோம். கொடுத்தும் இந்த பிள்ளைங்களுக்கு இன்னும் போஸ்டிங் போடலை.
வெயிட் பண்ணுங்க,
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க மட்டும் தான் சார் சொல்றாங்க.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க சொல்கிறாங்க. அவங்க அவங்களோட போஸ்டிங் அவங்க தேர்ட் இப்போ நாங்கள் முடிச்சு பிள்ளைங்க இருக்கிறது பதிமூணு வருஷமாக இருக்காங்க.
பதிமூணு வருஷமா கொடுத்துட்டு தான் சார் இருக்கிறோம்.
எல்லாருக்கும் ஏஜ் போய்கிட்டு இருக்கு. இன்னும் அவங்களுக்கு வேலை கிடைச்சாதானே அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரம் பாதிக்குதுல்ல. எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. அவங்க இன்னும் அதுக்கு உண்டான பதில் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் எல்லாம் கொடுக்கல.
எங்களுக்கு வந்து கேட்டா
ரெஸ்பான்ஸே பண்ண எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸே கொடுக்கல ரெஸ்பான்ஸே பண்ணல எங்க போஸ்ட.
கொடுக்குற ம அந்த மனு கொடுத்ததுக்கு ரிப்ளை ரிப்ளையே இல்லை எங்களுக்கு.
எங்களுக்கு தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் போஸ்ட் கொடுத்துருக்காங்க.
அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறாங்க.
சொல்ல எங்களுக்கு தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் போஸ்ட் கொடுத்துருக்காங்க எம்ஆர்பில.
அதான் அதாவது ம ஃபார்மசிஸ்ட்டுக்கும் இவங்களுக்கும் ஒரே இயர் தான், ரெண்டரை வருஷம் தான்.
சொல்ல போனா எங்களுக்கு தெரப்
அவங்க ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு மருந்து படிக்க போகிறாங்க. இவங்க வந்து தெரபிஸ்ட் இது நர்சிங் படிக்கிறாங்க, இது ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறாங்க.
நர்சிங்
ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு நாற்பதாயிரம் சேலரி கொடுத்து அவங்களுக்கு ஒழுங்கான சேலரி கொடுத்து வேலையை கொடுத்துட்றாங்க.
உள்ள அங்கீகாரம் எங்களுக்கு இல்ல.
இவங்க அதே கோர்ஸ் முடிச்சுட்டு இவங்களுக்கு தெரப்பிக்கு அசிஸ்டண்ட்டாக கொடுக்குறாங்க. நர்சிங்னு எடுத்து எதுக்கு தெரப்பி அசிஸ்டண்ட்டாக கொடு கொடுக்கணும்? நர்சிங் போஸ்ட் தானே கொடுக்கணும். இவங்க அப்போ இவங்க அலோபதி நர்ஸை இவங்களுக்கு எடுத்தாங்கன்னா இவங்க எங்கே போய் வேலை பார்ப்பாங்க?
எம்ஆர்பில பாத்தீங்கன்னா பார்மசிஸ்டுக்கு, அதாவது மருந்தாளுநர்களுக்கு வந்து எம்ஆர்பில அதிகமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ
சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி எல்லா துறையிலையும் போட்டுட்டு இருக்காங்க.
கெசட்ல இவங்களுக்கு ஸ்டாஃப் நர்ஸ் தான் இருக்கு.
ஆனா ஆனா எங்களுக்கு உண்டான செவிலியருங்கிற போஸ்ட் வந்து இன்னுமே சித்தா, ஆயுர்வேதா எந்த டிபார்ட்மெண்ட்டுக்குமே போடல. அத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்குமே போடுற மாதிரி இருந்தா நாங்க இங்க வர வேலை கிடைச்சிரும்.
எல்லாருக்குமே வேலை கிடைச்சிரும். எல்லாம் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, நேச்சுரோபதி அஞ்சு பிரிவுலையும் எங்களை வேலைக்கு போடலாம்.
ஹோமியோபதி, நேச்சுரோபதி அஞ்சு டிபார்ட்மெண்ட்லயும் வேலை இருக்கு சார், வேலை இருக்கு, அவங்க போடணும்.
இருக்கு, வேக்கன்ட் இருக்கு. இன்னொன்று எல்லா சுகாதார மையத்துலையும் இது கொண்ட எக்யூப்மெண்ட்ஸ் போட்டு ரூமும் போட்டிருக்காங்க. அதுக்குண்டான ஆட்களை போடவே இல்லை.
ஏன்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்களே படிச்சிருப்பீங்க, அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வேஸ்டா போய் கிடக்குது. ஏன் எங்களை போடாம வச்சிருக்காங்க? ஏன்? ஏன்னா ஒவ்வொரு ஏன்னா இது வந்து
அது தொடங்கின உடனே எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இறக்கிட்டாங்க. எல்லா சுகாதார மையத்துலையும் இருக்கு, நாங்களே பார்த்துருக்கோம்.
ஏன்னா ஐயா இந்நேரம் ஐயா இருந்திருந்தா இந்நேரம் எங்களுக்கு இந்த கண்டி
கண்டிப்பா எங்களுக்கு ஒரு நீதி கிடைச்சிருக்கும் சார். அவர் இருந்தா எங்களுக்கு நீதி கிடைச்சிருக்கும் நேரம்.
அமைச்சர்லாம் போய் பார்த்தீங்களா?
ஆமாம், பார்த்தோம் சார்.
எங்களோட எங்களோட தலைவர்கள்
நாங்கள் நிறைய தடவை செக்ரட்டரியேட்ல போயெல்லாம் கொடுத்துருக்கோம் சார் மனு.
எவ்வளோ மாவட்டத்துலேருந்து கலந்துக்கிட்டு இருக்கீங்க?
முப்பத்தெட்டு மாவட்டமா வந்திருக்கோம் சார். ஆளுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துல எல்லாருமே வந்திருக்காங்க.
எல்லாருமே வந்திருக்காங்க. இந்த கோர்ஸ் எல்லாருமே. ஏன்னா ஐயா
இது இருக்கிறது சென்னையிலையும் இல்லை இந்த கோர்ஸ் வந்து
ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் சார், சென்னை பாளையங்கோட்டை ரெண்டே ரெண்டு இடத்துல தான் சார் இந்த காலேஜே இருக்கு.
நீங்க இல்ல இதுக்கு ஒண்ணுமே வேல்யூ இல்லைன்னா எங்களோட சர்டிபிகேட் நாங்க திருப்பி கொடுக்குறோம், இந்தாங்க நாங்க வாங்கிக்கிறோம் சரி சரி நாங்க கொண்டு
சர்டிஃபிகேட் திரும்ப நீங்க வாங்கிக்கோங்க. நாங்க எல்லாருமே சேர்ந்து சர்டிஃபிகேட் திரும்ப கொடுத்துறோம்.
சார்
வந்திருக்கோம்.
கவர்மெண்ட்லயே கொடுத்துறோம். நாங்க
சார் இங்கே சென்னையிலையும் திருநெல்வேலியிலும் தான் இந்த கோர்ஸ் இருக்கு.
கை கீழே
இந்த கோர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு பேட்சுக்கும் நூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வெளில வராங்க. இன்ன வரைக்கும் யாருக்கும் போஸ்டிங் போடவே இல்லை.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம்
ஸ்டாஃப் நர்ஸுங்கிற போஸ்ட் போடவே இல்லை.
எங்களுக்கு அது கூட முத எங்களுக்கு வேலை கொடுங்க. ஏன் இத்தனை டிபார்ட்மெண்ட்ல ஏன் வேஸ்டா வச்சிருக்கீங்க?
வேலை கொடுங்க,
இந்திய மருத்துவத்தை ஏன் இப்படி இது பண்றீங்க? நாங்க எங்களுக்கும் கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேக்குறோம். நாங்க வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னு கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா நாங்க போராடுறோம்.
வருஷமா போராடுறோம்.
வேலை ஸ்டாஃப் நர்ஸுன்னு போ போஸ்டிங் போடுறதுக்கு தானே இந்த இதை கோர்ஸே தொடங்கினாங்க. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு அந்த கோர்ஸை போ அதுக்குண்டான வேலையை போட தானே செய்யணும் சார்.
இது எங்க இவங்க வந்து எங்க பேரண்ட்
ஆ பேரண்ட் நாங்கள் பிள்ளைங்களை அவ்வளோ விரும்பி படிச்சதுங்க. படித்து அந்த போஸ்ட்டு கொடுக்கணும்ல. நாங்களும் எல்லா சமயமும் வந்து போராட தான் செய்கிறோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இது வரைக்கும் போஸ்டிங் போடல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து போடுற போடுற போறாங்க.
ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்தே போடலை இன்னும். அவங்களுக்கு உண்டான அவங்க கேட்குறது அவங்கள ஸ்டாஃப் நர்ஸுங்கிற போஸ்டிங் கேட்குறாங்க. அதுதான் வேணும்.
அவங்க படித்ததுக்கான அங்கீகாரம் தான் நாங்க கேக்குறோம்.
அவங்க படித்தது ஸ்டாஃப் நர்சிங் தான் கெசட்லேயும் இருக்கு. அதை போடல அவங்க. ஆனால் தெரப்பிக்கு அசிஸ்டன்ட் போட்டால் அவங்க அவங்களோட அவங்க அவங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷனே இல்லையே.
ஆனா வேலை போடு முத எங்களுக்கு வேலை கொடுங்க. அப்படி இல்ல எங்களுக்கு இது இல்லைன்னா எங்களோட சர்டிபிகேட் நாங்க திருப்பி தரோம்.
எல்லாம் நாங்க சர்டிஃபிகேட் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் சார்.
சர்டிஃபிகேட்டை பூரா நாங்கள் திருப்பி தட்டு இன்னும் போராட தான் செய்யணும்.
சர்டிஃபிகேட்லாம் ரெண்டாயிரத்துல இருந்து சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம் சார்.
இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எங்களுக்கு கொடுங்க.
திருப்பி நாங்க கொடுத்துட்டு போயிடுறோம் சார் சர்டிஃபிகேட்டை.
பிள்ளைங்க பூரா படிச்சுட்டு ஏஜ் போய் இருக்குங்க எல்லா பிள்ளைகளும்.
பாருங்க சார், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து படிச்சு ஆரம்பிச்சு நம்ம இது
அவங்க வேலைக்கு அப்படி தான் படிக்குதுங்க.
என்னோட பேட்ச்.
பண்ணிருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு.